இது என்ன பிரமாதம்! இதை விட ஸ்பெஷல் இதேம் ஒன்னு இருக்கு. அவன் பணம் செலுத்துகிறானா? அது பிளாஸ்டிக் போல இருக்கிறது. ஒரு சிறந்த கொலையாளியான சியாங்கே அதிபரை படுகொலை செய்ய திட்டமிடுகிறார். பிளாஸ்டிக் துப்பாக்கியின் சக்தியை சோதித்த பிறகு அவன் தனது மூக்கை ஒரு பெரிய மூக்காக மாற்ற சிறப்பு வழிகளை பயன்படுத்துகிறான். தன்னை முழுவதுமாக மாற்றிக்கொள்கிறான். பலத்த பாதுகாப்புடன் கூடிய தேர்தல் கூட்டத்திற்குள் எளிதாக நுழைய அவன் துப்பாக்கியை பாகங்களாக பிரித்து தனது பெயிண்ட் பைகளில் அடைத்துக் கொள்கிறான். பின்னர் தோட்டாவை சிறப்பாக தயாரிக்கப்பட்ட சாவி கொக்கிக்குள் வைக்கிறான். இப்படியே அவன் கூட்டத்திற்குள் கம்பீரமாக நடந்து செல்கிறான். பாதுகாவலர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருந்தாலும் சியாங் கேயின் கண்ணியமான தோற்றம் எதிராளியின் கண்களை ஏமாற்றியது. பின்னர் அவன் இயல்பாகவே தோட்டாக்கள் இருந்த சாவி கொக்கியை எடுத்துக்கொண்டான். விரைவில் அதிபர் கூட்டத்திற்கு வந்தார். இதைக் கண்ட சியாங் கே மேசையின் அடியில் தனது கைகளால் விரைவாக துப்பாக்கியை அசெம்பிள் செய்து இரண்டு தோட்டாக்களையும் எடுத்து விரைவாக லோட் செய்தான். அதிபர் தன்னை நெருங்குவதை பார்த்தவுடன் அந்த மனிதன் துணிச்சலாக ஒரு துண்டால் துப்பாக்கியின் குழலை மூடினான். ஆனால் அவன் சுடத் தயாரான போது எதிர்பாராத விதமாக மழை பெய்தது.
நன்றி. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள please share, subscribe, like and comment.